கீழ்ப்படிதல். இது இருதயத்தில் எழுதுங்க. கீழ்ப்படுகிறோம்ப்பா, என்னால் முடியாது, நீர் செய்யுங்க. கீழ்ப்படிதல் ஆவியை தாங்க. ஆமென், அல்லேலூயா. கீழ்ப்படிதலை குறித்து அநேகம் இருக்குது. பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே மேல், சர்வாங்க தகன பலிகளும். ஆமென். அங்கே சாமுவேல் போய் என்ன பண்ணுவார்? சவுல்கிட்ட போய் சொல்லி ஆண்டவர் மேலே கோபமாக இருக்கிறான்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில். அப்போ கீழ்ப்படிதல் மிக மிக முக்கியம். ஆமென். இது மூன்றாவது காரியம். அடுத்ததாக நான்காவது காரியம், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டனா எப்படி இருக்கணும்? எதற்காக கொடுக்கப்படுகிறது? நன்மை செய்யும்படியாக. நன்மை செய்யும்படியாகவும் பிசாசின் வல்லமைகளிலே பிசாசின் அதிகாரங்களிலே அடிமையாக இருக்கிறவர்களை விடுதலையாக்கவும் தான் பரிசுத்தாவி கொடுக்கப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. இதற்கு சாட்சியாக இருந்தவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போஸ்தலர் பணி 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இப்ப இயேசு கிறிஸ்து எதற்கு பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்? தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. இப்ப நன்மை ஒன்று நம்மிடத்திலே வாசம் இல்லை என்று சொன்னால் தேவ ஆவி நம்மிடத்திலே இல்லை. நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யவில்லை என்று சொன்னால் அப்ப மற்றவர்களுடைய பாரங்கள், மற்றவர்களுடைய அடிமைத்தனங்கள், மற்றவர்களுடைய பிசாசின் கிரியைகள், நுகங்கள், கட்டுகள் இதெல்லாம் விடுதலையாக்க வேண்டுமானால் அதற்காக தான் பரிசுத்தாவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நன்மை செய்வதை விட்டு விட்டு தீமை செய்கிறோன்னா நம்ம எந்த ஆவியில் இருக்கிறோம்? எத்தனை பேருக்கு சபைக்கு போனவர்கள் சபையில இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்கு மாறாக தீமை செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நடிப்பு, மாயமாலம், அந்நிய பாஷை பேசி சபையில உட்கார்ந்து கர்த்தர் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்றோம்னு சொல்லிட்டு மற்றவருடைய வாழ்க்கையை கெடுப்போமே ஆனால், மற்றவர்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்யவில்லை என்றால், நன்மையே செய்யலைன்னு சொன்னா உனக்கு எதற்கு பரிசுத்தாவி? ஆண்டவர் சும்மா கொடுப்பாரா? சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆவியானவர் ஒருவருக்குள்ள இருக்கும்போது அவன் சும்மா இருக்க முடியுமா? இயேசு கிறிஸ்து சும்மாவா இருந்தார்? சுற்றி திரிந்தாராம். அல்லேலூயா. சும்மா இருக்க முடியாதுங்க. அப்ப ஆவியானவர் காசு கொடுத்து வாங்க முடியாது, ஏதோ ஒன்றுத்துக்காக வாங்கி சும்மாவும் இருக்க முடியாது. ஆமென். இப்ப நான்காவதாக, ஆவியானவரை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் ஆவியானவரை தந்தவுடன் நன்மை செய்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, தீமை செய்கிறவர்களுக்கு மாறாக நன்மை செய்யுங்கள். சும்மா சொல்லல. உனக்கு அந்த விருப்பம் இருந்தா ஆவியானவர் உன்னை நடத்துவார், நீ அதற்கு இடம் கொடு. இடம் கொடுப்போமா? இடம் கொடுப்பாயா என்று தேவன் கேட்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஐந்தாவதாக, இப்போ இன்னைக்கு யாரையாவது ஒருத்தவனை கூப்பிட்டு திடீர்னு ஒரு சத்தியத்தை சொன்னீன்னா அவன் கேட்பானா? நீங்க எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, எத்தனையோ பேர் ஆலயத்துக்கு வந்திருக்காங்க, நீ ஏன் நிலைத்து நிற்க முடியல? அவர்களிடத்துல எல்லாம் நான் உண்மையாக சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவி இல்லவே இல்லை. ஒருவன் தேவ சபையில வந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவ ஆவினால் நடத்தப்படுவானே ஆனால் அவனுக்குள் ஆவியானவர் வார்த்தையை கொண்டு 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 அவனை மறுரூபமாக்கி கொண்டே இருப்பார். ஆமென். அப்படி இல்லாத பட்சத்துல தான் அவன்லாம் போயிடுறான், அவன் பின்மாற்றத்துக்கு போய்விடுகிறான், அவன் தேவனை மறந்து போகிறான். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆவியை கொடுப்பதே மிக மிக முக்கியமான காரணம், அவருடைய கட்டளைகளின்படி நடக்கவும் அதை கை கொள்ளவும், அதற்காக ஆவியானவரை கொடுக்கிறாராம். அப்ப மனிதனால கூடாதது, நம்ம வார்த்தையை கேட்டு மாத்திரம் போயிட்டே இருப்பான். ஆவியானவர் தான் உங்களுடைய இருதயத்தில் என்ன பண்றாரு? அந்த வார்த்தைகளை கை கொண்டு நடக்கும்படியாக ஆவியானவர் தான் உங்களுக்கு நினைப்பூட்டி போதித்து கரம் பிடித்து நடத்துகிறார். கரங்களை தட்டுங்க. இது வேதவசனம் சொல்லுகிறது அழகாக. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 26-27 வசனம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து, அங்க பாருங்க, ஆவியானவர் என்னென்ன வார்த்தைகளை காரியங்களை எல்லாம் செயல்படுகிறார். நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். 27ஆம் வசனம், உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். ஆவியானவர் ஒருத்தவங்கள்ட்ட இருந்தா அங்க தெளிவா இருக்கு, கட்டளைகளில் நடக்கவும் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். இப்போ எல்லாவற்றையும் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இன்னைக்கு ஆண்டவருடைய ஒவ்வொரு நியாயங்களையும் கை கொண்டு ஒருத்தவன் நடக்கிறான்னு சொன்னா அதெல்லாம் தானா முடியாது. பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் இருக்கும்போது தான், செயல்படும் போது தான் அவனால் யாவையும் செய்ய முடியும். அல்லேலூயா. நம்ம எல்லா காரியங்களையும் ஆராய்ந்து அப்படியே உங்களுடைய இருதயத்தில் போட்டுக்கணும். இதுக்கு நான் தகுதியற்றவனா? இந்த வசனத்துக்கு நான் தகுதியா? இப்போ பார்த்தோமே, அப்போ ஆவியானவர் எனக்குள் இருந்தால் அவருடைய கட்டளையில் நான் நடக்கும்படியாகவும் அவருடைய நியாயங்களை நான் கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று சொன்னாரே, நான் செய்கிறேனா? செஞ்சேன்னு சொன்னா ஆவியானவர் உங்களிடத்துல என்னிடத்துல இருக்கிறார். மாயமாலமா நடிச்சேன்னு சொன்னா இங்க ஆண்டவர் சொன்னது மாற்ற மாட்டார். ஆவியானவர் வாங்க வாங்க வாங்கன்னு சொன்னா இதெல்லாம் ஆவியானவர் செயல்பட தான் வருகிறார். இதற்காக தான் நான் கூப்பிட வேண்டும். ஆவியானவரை எங்களை நிரப்புங்க, உம்முடைய கட்டளைகளின்படியெல்லாம் நான் நடக்கணும், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொள்ளணும். ஆண்டவரே, உமக்கு சாட்சியாய் நிற்கணும், உம்முடைய சபையை நடத்தணும், நான் கண்காணியான இருக்க வேண்டும், நான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், நான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிய வேண்டும். இதற்காக எனக்கு ஆவியை கொடுங்க. சும்மா ஏதோ ஒன்றுத்துக்காக ஏதோ ஒரு குருட்டு காரணத்துக்காக கேட்கவே கூடாது. இதுதான் சத்தியம். ஆவியானவர் இதற்காக தான் கொடுக்கப்படுகிறது. ஏனெனில் நாம் பலவீனர்கள். அந்த பலவீனத்தில் இப்படிப்பட்ட பலன் பூரணமாக வேண்டும். அப்பதான் ஆவிக்குரிய சரீரம் எழும்பும். கர்த்தருக்கு மகிமை உண்டாதாக. அடுத்து இப்போ ஐந்தாவது என்ன காரியம் பார்த்தோம்? கட்டளைகளில் நடக்கும், நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின் செய்யவும் ஆவியானவர் நம் யாவருக்கும் கொடுக்கப்படுகிறது. அடுத்தது மிக முக்கியம், நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்க வேண்டும், நியாயப்பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும், எல்லாம் பார்த்தோம். அப்போ இதிலே மிக முக்கியமாக விசுவாசத்தை குறித்து அழகாக போன வாரம் நியாயப்பிரமாணத்தை விசுவாசத்தை குறித்து தான் போன வாரம் போலப்பா செய்தி கொடுத்தாங்க. ஞாபகம் இருக்கா? எபிரேயர் 11ஆம் அதிகாரம். அல்லேலூயா. அப்போ அந்த விசுவாசம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லும்போது அதான் பாருங்க, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளிலா அல்லது விசுவாசத்தினால ஆவியை பெற்றீர்கள். இப்போ ஆவியை பெறுவதற்கு இதுல ரெண்டு மிக முக்கியமாக இருக்கிறது. அதுல ஒன்று மிக முக்கியம், விசுவாசத்தினாலா அல்லது நியாயப்பிரமாணத்தை. சிலர் என்ன பண்ணுவாங்க, நியாயப்பிரமாணத்தை எல்லாம் கை கொள்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய ஏற்பாட்டு பிரதிநிதிகள் அவங்கெல்லாம் நியாயப்பிரமாணத்தான்.
இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயப்பிரமாணம் தான் மோசேயினால் அவர்கள் கொடுக்கப்பட்டது, அதையே வச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்கள் ஆவியை பெற்றார்களா? நியாயப்பிரமாணத்தை உடையவர்கள் ஆவியை பெற்றார்களா என்று பார்க்கும்போது அங்க பவுல் அழகா சொல்றாரு. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயா, விசுவாச கேள்வியினாலேயா, எதினாலே ஆவியை பெற்றீர்கள்? அப்ப ஒருவன் ஆவியை பெற்றுக்கொள்ள எது வேண்டும்? விசுவாசம். நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டு மிக முக்கியம். ஆமென். அவரே பதில் சொல்றாரு கேள்வியை கேட்டு. அதே கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 11, 12, 14 வசனத்தை வாசிக்கும் போது, அதே கலாத்தியர் போய் வீட்டில் 3ஆம் அதிகாரத்துலேருந்து 5ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா தெளிவாக நியாயப்பிரமாணத்துக்கும் விசுவாசத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, நியாயப்பிரமாணம் என்ன, விசுவாசம் என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துட்டு அதில் மிக முக்கியமான இந்த வசனங்களை தான் எடுத்திருக்கிறேன். 2, 14 வசனத்தை வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமான் ஆகிறதில்லை என்பது வெளியரங்கமாய் இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியது அல்ல. அங்க பவுல் தான் சொல்றாரு 12ஆம் வசனத்துல, நியாயப்பிரமாணம் விசுவாசத்து. அப்ப நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீங்கன்னு சொன்னா அங்க நியாயப்பிரமாணத்தை கை கொண்டிருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை. நியாயப்பிரமாணம் என்பது என்னன்னா, இப்ப நீங்க பாக்குறீங்க, தெளிவா சொல்றேன், இதை நான் ஆராய்ந்து பார்த்தேன். நியாயப்பிரமாணம் என்பது தேவன் கொடுத்த கட்டளை, பார்க்கிறோம். விசுவாசிக்கிறதுனா என்ன தெரியுமா? அதன்படி செய்றீங்கல்ல, அதுதான் விசுவாசம். ஆமென். நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணம் சொல்லி பேசிட்டே இருக்கக்கூடாது, அதன்படி செயல்படுகிறவர்கள். அதான் சொல்றாங்க, நியாயப்பிரமாணமும் விசுவாசத்திற்குள்ளே. அதை பார்த்துட்டே இருந்தால் அது விசுவாசம் இல்லை. அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். அப்போ அங்க விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் இருக்குல்ல. இப்ப விசுவாசத்தினாலேன்ற வார்த்தையில என்ன அர்த்தம்? அவைகளை செய்கிற மனுஷன். அப்போ அந்த நியாயப்பிரமாணத்தை, ஒரு நியாயப்பிரமாணத்தை பார்த்துட்டு அப்படியே படிச்சுட்டு போனா ஒன்றும் கிடையாது. தேவனுடைய கட்டளைகளை எல்லாம் வாசித்து கொண்டு போனால ஒன்றுமே கிடையாது. அதை விசுவாசித்து அப்படின்னா, விசுவாசம் என்றாலே என்ன அர்த்தம்? செயல்படுதல். தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு செயல்படுதல். அல்லேலூயா. அதில் அழகா ஒன்று சொல்லியிருக்காரு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
அப்போ அப்படி என்றால் நியாயப்பிரமாணம் தேவையில்லையா? எல்லாம் கேட்கணும்ல, கேள்வி வரணும். இப்போ நியாயப்பிரமாணம்னா தேவையில்லையா? நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடப்பது தான் விசுவாசம். நியாயப்பிரமாணம் தேவையில்லையான்னு சொன்னால் அதே கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனத்தில் அதற்கு விடை கொடுக்கிறார். விசுவாசம் வருகிறதற்கு முன்பே வெளிப்பட போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம். இப்போ விசுவாசம்னு ஒன்று வரத்திற்கு முன்பு தான் கட்டளை வந்துச்சு. அதை கை கொண்டு நடக்கும்போது தான் நாம் பிழைக்கிறோம். அப்போ அந்த நியாயப்பிரமாணம் நமக்கு தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை, அதை செயல்படுத்தும் போது தான் நாம் பிழைக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்போ நியாயப்பிரமாணம் தேவையில்லையான்னு சொல்ல முடியாது, அது நமக்கு வழி. அதுதான் அழகாக ஒன்று சொல்றாரு 24ஆம் வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய், அதாவது வாத்தியாராய் இருந்தது, ஆசாரியராய் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கை கொண்டு நடந்தாதான் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வர முடியும். ஆமென். அப்போ விசுவாசம் மிக முக்கியமாக நியாயப்பிரமாணம் அதற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. இப்போ நியாயப்பிரமாணம் இல்லாமலும் ஒன்றும் இல்லை, விசுவாசம் இல்லாமலும் ஒன்றும் இல்லை. ஆனால் நியாயப்பிரமாணம் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது வெறும் வீண். அதையே மாத்திரம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதை செயல்படும் போது, எப்பொழுது செயல்பட முடியும்? விசுவாசம் இருக்கும்போது. அப்படி செயல்படும் போது தான் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வர முடியும். அப்பொழுது இருக்கும்போது தான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியும். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா.